ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 278வது தலைப்பு. தர்ம அபிவிருத்தியே அஸ்திவாரம், வர்ண தர்ம பரிபாலனம். ஜென்ரலாக ஜனசமூகத்தை பார்க்கிறபோது ராஜதண்டனையே குற்றவாளிக்கு பிராயஷ்சித்த கர்மாவாகி அவனுடைய பாபத்தை போக்கும் உபகாரத்தை செய்கிறது. இதோடு இன்னொன்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். குற்றவாளி ஒருவன் தண்டனை பெறாமல் தப்புவதற்கு விட்டுவிட்டால் அது ராஜாவுக்கே பாபமாகும் என்றும் சொல்லியிருக்கிறது. ராஜா ராஷ்டிரகிருதம் பாபம், குடிகளின் பாபம் மன்னனை சேரும். யதா ராஜாஹா ததா பிரஜாஹா, அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்று சொல்லி ஒரு பக்கம் அவனை தர்மிஷ்டனாக இருக்க பண்ணுவதோடு இன்னொரு பக்கம் குடிகள் தீய வழி போனால் அந்த தீமை அரசனையே சேரும் என்று சொல்லி இதனாலும் அவனை தேசத்தில் தர்மம் நிலைக்க பண்ண வேண்டும் என்பதில் விசாரத்துடன் ஈடுபடுமாறு பண்ணியிருக்கிறது. ராஜதண்டனையால் குற்றவாளிக்கு பாபம் போகிறது என்பது போல இன்னொன்றை சொல்லி விடுகிறேன். யுத்த பூமியில் பிராணத்தியாகம் பண்ணுவதால் ராஜாவுக்கும் சேனா வீரர்களுக்கும் புண்ணியம் உண்டாகிறது என்று சொல்லியிருக்கிறது. போரில் உயிரிழந்தவர்கள் வீர ஸ்வர்க்கமடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ராஜாவுக்கு அநேக சௌக்கிய போகங்களை கொடுத்திருப்பதற்கு காரணமே அவன் இப்படி தன் உயிரை பணயமாக வைத்து தேசத்தை ரட்சிக்கிறான் என்பதுதான். இந்த விஷயம் இருக்கட்டும், தண்ட நீதியையும் தர்மத்தையும் பற்றி பார்ப்போம். குற்றம் செய்கிற எண்ணமே மனுஷ்யனை விட்டு தானாக போகும்படி செய்ய சமயாச்சாரம், பக்தி, ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம், யோகம் முதலியவை இருக்கின்றன. அவற்றின் கட்டுப்பாடுகளில் ஜனங்கள் வராதபோது பயத்தின் மூலம்தான் குற்றம் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்றாகிறது. சமயாச்சாரியர்கள், ஞானிகள், பக்திமான்கள், யோக சித்தர்கள் முதலியவர்கள் முதலில் சொன்ன வழியில் சாத்விகமாக மக்களை நல்வழி நடக்கச் செய்கிறவர்கள். அந்த சாத்விகம் உரைக்காதவர்கள் குற்றம் பண்ணும்போது ராஜா ராஜசிகமாக தண்டனை தர வேண்டியதாகிறது. தேசத்தில் நல்ல நிலைமை, தர்மம், புண்ணியம் இருக்க வேண்டுமானால் குற்றம் போனால்தானே முடியும். அதோடு சாது ஜனங்களுக்கு சோரபயம், கொலைகாரர்களிடம் பயம் முதலியன இல்லாமல் நிம்மதியாக வாழும்படியான நிலையையும் ராஜாதானே அளிக்க வேண்டும்.
அதனால்தான் அவனுக்கு தண்ட அதிகாரத்தை கொடுத்திருப்பது. இதற்குள்ள முக்கியத்துவத்தால் அர்த்தசாஸ்திரத்துக்கே தண்டநீதி என்று ஒரு பெயர் வழங்குகிறது. அர்த்தசாஸ்திரம் என்பதற்கு நீதி சாஸ்திரம், ராஜநீதி சாஸ்திரம், நயசாஸ்திரம் என்றெல்லாமும் பெயர்கள் உண்டு. நயம் என்றால் பாலிசி என்று அர்த்தம். தண்டநீதி என்பதே ஜாஸ்தி வழங்குகிற பெயர். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.